இது வந்து காங்கோ நாட்டு மன்னர் வந்து ஒரு யுத்தத்துக்கு அப்புறம் அவர் கொடுத்த வாள் அது. அவருடைய இளவரசர், அவருடைய மகன் வந்து கொடுத்தாரு நினைவு சின்னமா. இதை என்னுடைய சந்தேகம் என்னன்னா, இதை எப்படி பிடிச்சி இது உரையில போட்டாங்க? முடிஞ்சிருச்சுன்னா ஏதாவது சேர்த்து போடணும்ல. நான் இது வரைக்கும் ஒரு ஆளை பிடிச்சி டேய் புடுறா கொஞ்சம் உள்ள சொருகலாம்டா அப்படி தான் பண்ணியிருக்கேன். கிட்டத்தட்ட ஒரு ஆறு அடிக்கு கவர் பண்ணணும்னு நினைக்கிறேன் இப்படி பிடிச்சி வீசினா. ஆமாம், இதெல்லாம் வந்து வீரம். அவங்க எந்த அளவுக்கு ஸ்ட்ராங்காக இருந்திருக்காங்க, உடல் ஆரோக்கியத்தில் இருந்திருக்காங்க, களத்தில் நின்றுருக்காங்க அப்படிங்கிறது இப்போல்லாம் வந்து நினைவு சின்னமாக தான் இருந்துக்கிட்டு இருக்கு. இருந்தாலும் அந்த நினைவு சின்னத்தை உங்கள்கிட்ட காமிக்கிறதுல பெருமைப்படுறேன். மற்றற்ற மகிழ்ச்சி. உங்களுடைய ஆதரவு தொடர்ந்து தாருங்க. சினிமா தொடர்ந்து பண்ணுவேன். அதுக்காக சினிமா என்னுடைய தொழில் கிடையாது, ஒரு பேஷன். எப்பெல்லாம் நேரம் இருக்கோ அப்பெல்லாம் பண்ணுவேன். வேறு ஏதாவது கேள்வி இருந்தால் கேட்கலாம். பயிற்சியா? அதாவது நமக்கு நமக்கு வந்து ஃபைட்டு மாஸ்டர் இருக்க வரைக்கும் பயிற்சியெல்லாம் தேவையில்லை. ஓரளவுக்கு என் படத்தில் நான் வந்து டூப் போடாமல் தான் பண்ணியிருக்கேன் அத்தனை படமும். நிச்சயமாக வால் ஃபைட்டாக இருந்துச்சுன்னா கற்றுக்குவேன், அதாவது வந்து நிச்சயமாக. ஆனால் பட் இதை வச்செல்லாம் பண்ண முடியாது. ஏதாவது ஆச்சுன்னா அவன் போய் சேர்ந்துருவேன். நமக்கு இருக்கவே இருக்குது காப்பி இல்லையா, டூப்ளிகேட் பண்ணி பண்ணிடலாம்.